உறவுகளுக்கு வணக்கம். இனம், மொழி, கலை, வரலாறு, பண்பாடு என பல்வேறு தளங்களில் வேர் தேடுவதை வழக்காய்க் கொண்ட இந்நிகழ்ச்சி தான் கடந்து வந்த பாதையை இன்று மீட்டுப் பார்க்க நினைக்கிறது. கற்றவைகளையும் பெற்றவைகளையும் கொண்டு தன்னைத்தானே சுயபரிசீலனை செய்வதும், கடக்க வேண்டிய பயணங்களையும் எட்ட வேண்டிய இலக்குகளையும் தெளிவுபடுத்துவதும் இன்றைய அத்தியாயத்தின் கருப்பொருளாகிறது. பொழுதுபோக்கு ஜனரஞ்சக உள்ளடக்கங்கள் அவ்வளவாக இல்லாத ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு அதன் நோக்கங்களையும் காலத்தின் தேவையையும் உணர்ந்தவர்களாக நீங்கள் கொடுக்கும் பேராதரவிற்கு நன்றி பாராட்டி நிகழ்ச்சிக்குள் செல்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தலைமுறையிலேயே முந்தைய தலைமுறைகள் சார்ந்த அடையாளங்கள் அழிந்து போவதையும் வலிந்து அழிக்கப்படுவதையும் கண்டு கடந்து போய்விட முடியாத ஒரு ஆற்றாமை டிவிஐ தொலைக்காட்சி இந்த நிகழ்ச்சியை படைக்க காரணமாகியது. இழந்தவற்றை அடையாளப்படுத்தி இருப்பவற்றை ஆவணமாக்கும் பெரும் கனவின் ஒரு சிறு துளியாக இந்நிகழ்ச்சி ஆரம்பித்தது.
குமரி கண்டத்து தமிழனின் அறிவியலிலும் வாழ்வியலிலும் இன்னும் அழிந்துவிடாத எச்சங்களை அடையாளப்படுத்தும் தேடல் எம் நிகழ்ச்சியின் முதல் அத்தியாயம். அந்நியர் படையெடுப்புகள் தொடங்கி முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வரை அழிவுகளையும் அவலங்களையும் தாங்கியும் தலை குனியாது, தனித்துவம் தொலைக்காது தலை நிமிர்ந்து நிற்கும் வீரத்தின் விளைநிலம் VANNI மண் குறித்தது எம் அடுத்த தேடல். VANNI நில வீரத்தின் அடையாளமாகவும் அந்த மண்ணின் இறுதி மன்னனாகவும் அடையாளப்பட்ட மாவீரன் pandara vanniyan குறித்த தேடலை இதுவரை உள்ள சொற்பமான வரலாற்று தகவல்களையும் அவ்வப்போது நிகழ்ந்த ஆய்வுகளையும் கொண்டு தொகுத்தளித்தது அடுத்த அத்தியாயம். இலங்கையின் மூத்த குடிகள் நாகர்களின் வேர் தேட விளைந்த எமது தேடல் இலங்கையின் எல்லைகளையும் சிலப்பதிகாரத்தின் வரையறைகளையும் தாண்டி உலகில் இன்றும் நிலைத்துள்ள NAGAR VAMSAத்தின் அடையாளங்களை அறியவும் இன்னும் அறியும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தியது. நூற்றாண்டுகளுக்கு முன்பே கடல்களை கடந்து நாடுகளை வென்று புலிக்கொடி நாட்டிய chola மன்னர்கள் குறித்த தேடல் chola நாடு நோக்கி பயணிக்க வைத்தது. உலகம் வியக்கும் கட்டடக்கலை நுட்பங்களோடு ஆயிரம் ஆண்டு விழா கண்டும் இன்னும் உலகறியாத விந்தைகளை தன்னுள்ளே பொதித்து வைத்திருக்கும் தஞ்சை பெருங்கோவில் தனியொரு அத்தியாயம் படைத்து நின்றது. ஒற்றை அத்தியாயத்தில் சொல்லி முடித்துவிட முடியாத தகவுகளை கொண்ட தஞ்சை மண் குறித்த தேடல் chola நாட்டில் மிக ஆழமாய் பொதிந்துள்ள தமிழ்வேரை தேடி தேன் துளியில் விழுந்த எறும்பின் ஆற்றாமையோடு ஒளிபரப்பானது. இழந்த நிலங்களையும் வென்று உலகினை தமிழால் இணைத்த chola மன்னர்கள் பற்றிய தேடலோடு சங்கத்தில் தொலைத்த தமிழை சங்கம் வைத்தே வளர்த்த பாண்டியர் பரம்பரை குறித்து காட்சிகளை அடுக்கியது அடுத்த அத்தியாயம். குமரிக்கண்டத்தில் பரந்து விரிந்திருந்த தம் ராஜ்யம் கடற்கோளால் அழிந்து போன ஆற்றாமையில் அடங்கிப் போகாது எஞ்சிய நிலங்களில் மீள் எழுச்சி பெற்ற பாண்டியர்கள் குறித்த நிகழ்ச்சியும் முற்றுப்புள்ளி வைக்க முடியாது காற்புள்ளியோடே நிறைவுற்றது.
இலங்கையின் வளத்திற்கும் வனப்பிற்கும் காரணமான Mahaweli கங்கை குறித்து வேர் தேடிய மற்றுமொரு நிகழ்ச்சி. ஆற்றோடு சேர்ந்தே இலங்கை அரசு இந்த ஆற்றை மையப்படுத்தி மேற்கொண்டு வரும் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் தமிழர் தாயக பகுதிகளை கூறுகளாக்கி இனப்பரம்பல் அளவீட்டில் தமிழர்களை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்தும் ஓர் ஆயுதமான Mahaweli அபிவிருத்தி திட்டம் குறித்த அவலங்களையும் பதிவு செய்தது. இன்றைய உலகம் கொண்டாடும் நீர்ப்பாசன நுட்பங்களின் வேர் tamil என்பதை நிறுவிக்காட்டிய நீர் மேலாண்மை குறித்த மற்றுமொரு நிகழ்ச்சி. வருவிசை புனல் கற்சிறை போல் ஒருவன் தாங்கிய பெருமையாலும் என்ற தொல்காப்பிய வரிகளில் நின்று இரண்டாயிரத்து பதினெட்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய நிறுவனத்தால் பாதுகாக்கப்பட்ட மரபுக்குரிய நீர் மேலாண்மை என்று கௌரவிக்கப்பட்ட இலங்கையின் நீர்ப்பாசன முறைகள் வரை தகவல்களையும் தரவுகளையும் வரலாற்று நூல் இலக்கிய ஆதாரங்கள் வழி பட்டியலிட்டது. சிறு தெய்வங்களாகவும் கிராமிய தெய்வங்களாகவும் குறுக்கப்படும் தமிழரின் பாரம்பரிய வழிபாட்டு முறைகள் வரலாற்று திரிபுகளிலும் அந்நிய உள்ளீடுகளாலும் திட்டமிட்ட திணிப்புகளாலும் கபடத்தனமான பரப்புரைகளாலும் சுயமிழந்து செல்லும் அவலத்தை பதிவு செய்தது மற்றுமொரு நிகழ்ச்சி. இல்லறம் துறவரம் என்று அறம் போற்றி வாழ்ந்த தமிழரின் வாழ்வியல், இல்லறத்திற்கு வகுத்த ஒழுக்கங்களையும் நெறிகளையும் பேசிய மற்றுமொரு நிகழ்ச்சி. சமகாலத்தில் திருமணச் சடங்குகள் என்ற பெயரில் நடைபெறும் திருமணங்களில் காண முடியாமல் போய்விட்ட அல்லது காண வேண்டிய அவசியமுள்ள தமிழர் பாரம்பரியங்களை காட்சியாக்கியது. கடலில் பொதிந்துள்ள உயிரிழை ராமர் பாலம் குறித்த நம்பிக்கைகளையும் நம்பிக்கைகளையும் புனைவுகளையும் தாண்டிய அவற்றின் பின்னிருக்கும் அறிவியலையும் எடுத்து வந்தது மற்றுமொரு வேர் நிகழ்ச்சி.
மேலும் காணொளிகளை காண Tamil Vision H D subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
இலங்கை பௌத்தர்களால் கொண்டாடப்பட்டு வரும் இன்றைய இலங்கையின் இனவிகிதாசாரத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட காரணமாக இருந்த ஒரு வரலாற்று முடிச்சு தேவனை நம்பிய தீசன் Thevanampiya Theesan குறித்து வேர் தேடியது மற்றும் ஒரு நிகழ்ச்சி. தேவநம்பிய தீசனுக்கு முன்னும் பின்னுமான இலங்கை வரலாற்றையும் பெரும்பான்மை சிறுபான்மை இனங்களை தீர்மானிக்க காரணமாகிவிட்ட அவரது ஆட்சி காலத்தால் வரலாறுகளை தாண்டியும் இலங்கையில் இன்றும் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் இனவாத தீ பற்றியும் பேசியது அடுத்த நிகழ்ச்சி. சுற்றுலாத்தலமாக பிரபலமடைந்த Sigiriya குன்றில் ஆழமாகவே பொதிந்துள்ள வரலாறுகளையும் எடுத்து வந்தது மற்றுமொரு நிகழ்ச்சி. சைவ சமண பௌத்த அடையாளங்களோடு சிற்பங்களின் உயிரோவியமாய் நிலைக்கும் Ellora வில் வேர் தேடிய முனைப்பு தமிழகத்தின் Ellora Kazhugumalai வரை தழுவிச் சென்றது. உலகின் பழமையான நாகரீகங்களில் ஒன்றான சிந்து சமவெளியில் புதைந்துள்ள தமிழின் வேரையும் அதை வெளிப்படுத்த தடையாகும் சதிகளையும் உலகமே ஆர்வமாக இருந்தும் இந்திய அரசு இவ்வாய்வில் காட்டும் மெத்தனத்தையும் வெளிப்படுத்தியது மற்றும் ஒரு நிகழ்ச்சி. இவ்வாறாக அறிந்தவற்றை ஆவணமாக்குவதும் அறியாதவற்றை தேடி அறியும் தேவையை உணர்த்துவதும் என்கிற நிகழ்ச்சியின் பொதுத்தன்மையோடு இந்நிகழ்ச்சி கடந்து வந்திருக்கிறது. எண்ணத்தை உயர்வாக்கி கடமையை கருத்தாக்கினால் அதற்கான வல்லமையை காலமே உருவாக்குமெனும் சிந்தனையின் வழி ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியாக ஆரம்பித்த இந்நிகழ்ச்சி மற்றுமொரு பரிமாணத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது. நேயர்களாகிய நீங்கள் கொடுத்த ஆதரவுடனும் நிகழ்ச்சிக்கு வலுச்சேர்க்க தன்னார்வமாக எம்மோடு கைகோர்க்கும் அறிஞர் பெருமக்களுடைய பக்கபலத்துடனும் வேர் பாகம் இரண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறது. வேர்களை தேடும் விழுதுகளின் தேடல் புதிய பரிமாணத்தில் இன்னும் தொடரும். தமிழின் பெருமை தொன்மையில் மட்டுமல்ல, தொடர்பிலும் இருக்கிறது.